வந்த இறை பணியாளர்கள், மிஷனரிஸ், அவர்களுடைய பதிவுகள், அவருடைய டைரி குறிப்புகள், இவையெல்லாமே இந்தியாவுடைய வரலாற்றை, குறிப்பாக 15ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரையிலான வரலாற்றை எழுதுவதற்கு அந்த குறிப்புகளும் இன்றைக்கு நமக்கு ஆதாரங்களாக அமைகின்றன. எனவே பயண குறிப்புகள் என்று பார்க்கும்போது, பயணத்தை பற்றிய பதிவுகள் என்று பார்க்கும்போது அவற்றுக்கு அத்தகைய பெருமதி இருக்கிறது. திரு அனிபா அவர்கள் இங்கே பேசும்போது தன்னுடைய அனுபவங்களை சொன்னார். தான் போகிற நாடுகளில் எல்லாம் எப்படி தமிழ் மொழியில் சில வார்த்தைகள் அங்கே பயன்பாட்டில் இருக்கின்றன, அந்த நாட்டிலே இருக்கிற மக்கள் எப்படி இந்த பண்பாட்டினுடைய தாக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள், தான் எப்படி நாடுகளில் பல நாடுகளிலும் மரங்களை நடுவதற்கு முன்முயற்சி எடுத்த என்பதையெல்லாம் இங்கே சொன்னார். இந்த நூலில் அத்தகைய அனக்டோட்ஸ் என்ற அத்தகைய நிகழ்வு குறிப்புகள் அவை மிக குறைவாக இருக்கின்றன. ஆளுமைகளை, இடங்களை பற்றிய சித்தரிப்புகள் அவை ஒரு பயணிக்கான கையேடாக பயன்படக்கூடியவை. கூடுதலாக அவர் தன்னுடைய நினைவு குறிப்புகளையும் இதிலே சேர்த்திருந்தால் அது இன்னொரு பரிமாணத்தை பெற்றிருக்கும். நிச்சயமாக அவர் அடுத்தடுத்து எழுதக்கூடிய நூல்கள் அத்தகைய அவருடைய நினைவு குறிப்புகளையும் அவருடைய பயண அனுபவங்களையும் பதிவு செய்யக்கூடியவையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய இலக்கிய வளத்தை பேசுகிற நேரத்தில் தமிழ் இலக்கிய வளத்தை நாம் ரொம்ப பெருமையோடு பேசுவோம். சங்க காலத்திலிருந்து தமிழ் எவ்வளவு ஒரு செவ்வியல் பாரம்பரியம் கொண்டது, எவ்வளவு வளமான இலக்கிய மரபு இதற்கு இருக்கிறது என்பதையெல்லாம் பெருமிதத்தோடு பேசுவோம். அப்படி பேசும்போது அதே போன்ற வளமிக்க பிற மொழிகளை பற்றியும் நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். குறிப்பாக அரபி மொழி மிக அற்புதமான இலக்கிய வளம் கொண்ட மொழி அது. இன்றைக்கு அரபு நாடுகளிலே நடக்கின்ற மக்களுடைய போராட்டங்கள், குறிப்பாக பாலஸ்தீனத்துடைய போராட்டத்தை வெளி உலகுக்கு எடுத்துச் செல்வதிலே மிக முக்கியமான பங்களிப்பு செய்பவை பாலத்திலிருந்து வெளியாகிற செய்தி கட்டுரைகளை விடவும், பாலஸ்தீனத்திலிருந்து வெளியாகிற ஆய்வு நூல்களை விடவும், பாலஸ்தீனத்திலிருந்து வெளியாகிற கவிதைகள் அவைதான் இன்றைக்கு உலகமெங்கும் இருக்கிற மக்களுடைய இதயங்களை தட்டி அவர்களை அந்த மக்களுக்கு ஆதரவாக திருப்பி இருக்கின்றன. இன்றைக்கு பாரிஸ் நகரிலே பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பாலஸ்தீனத்துக்காக கிளர்ந்தெழுகிறார்கள் என்றால், அமெரிக்க நகரங்களிலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் பாலஸ்தீனத்துக்காக கிளர்ந்தெழுகிறார்கள் என்றால், அவர்களை கிளர்ந்தெழச் செய்கிற அந்த பணியை செய்வதிலே முதன்மையாக இருப்பது பாலஸ்தீன இலக்கியம்தான். அரபு இலக்கியம் என்பது அவ்வளவு அற்புதமான வளமான பாரம்பரியம் கொண்டது. நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். நம்ம திரைப்படங்களாக வந்திருக்க அலாவுதீனும் அற்புத விளக்கம், அலிபாபா 40 திருடர்கள், இதெல்லாம் திரைப்படமாக பார்த்திருக்கிறோம். இந்த கதைகள் எல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டவை என்பதை நமக்கு பல பேருக்கு தெரியாது. இது 1001 அரபு இரவுகள் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட கிளைக்கதைகள் தான். இது மாதிரி பல கதைகள் அதில் இருக்கின்றன. இந்த 1001 அராபிய இரவுகள் இருக்கு பாருங்க, அது மிக மிக அற்புதமான ஒரு நூல். அது ஒருவரால் எழுதப்பட்டதல்ல, பல காலத்திலே பலரால் எழுதி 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 சேர்க்கப்பட்டது. அந்த கதை அதனுடைய அடிப்படை என்னன்னா, ஒரு கதை மரணத்தை ஒத்தி போட வைக்கும். ஒரு கதையின் மூலமாக நீங்கள் மரணத்தை வெல்ல முடியும். இதை மிக வலுவாக சொல்லி இருக்கிற ஒரு இலக்கியம் தான் 1001 இரவுகள். அவருடைய அடிப்படை தான். ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் பெண்களை பற்றி ஒரு எதிரான மனோபாவம் கொண்டவனாக இருந்தான். பெண்கள் எல்லோமே துரோகம் செய்கிறவர்கள், தன்னுடைய கணவன்மார்களுக்கு துரோகம் இழைக்கிறவர்கள் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு பதிந்திருந்தது. ஆனால் தன்னுடைய மனைவியை கொலை செய்தான். அது மட்டுமல்ல, அத்தோடு அவருடைய வஞ்சம் முடிந்துவிடவில்லை. பெண்கள் அனைவரையும் அழித்தொழிக்க வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் தினம் ஒரு திருமணம் செய்து கொள்வான். அந்த மனைவியை அந்த இரவே கொலை செய்து விடுவான். இப்படி அந்த நாட்டிலே இருந்த பெண்களெல்லாம், இளம் பெண்களெல்லாம், திருமண வயது உள்ள பெண்கள் எல்லாம் கொன்று ஒழிக்கப்பட்டு விட்டார்கள். இந்த பெண்களை அழைத்து வருகிற அவருக்கு திருமணத்திற்காக ஏற்பாடு செய்கிறவருடைய மகள் மட்டும்தான் எஞ்சி இருந்தார்.
அந்த பெண் துணிச்சலாக நான் மன்னனை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அவரே முன்வந்தார். தந்தையாக அவருக்கு இதுவரை எத்தனையோ பெண்களை அழைத்து வந்து மன்னனுக்கு திருமணம் செய்வித்து அவர்கள் கொல்லப்படுவதற்கு கருவியாக இருந்த அவர் தனது மகள் எப்படி மணமுடிக்க போகும்போது ஒரு தந்தையாக அவரால் அதை தாங்க முடியவில்லை. ஆனாலும் அந்த பெண் தைரியமாக போனார். போய் திருமணம் செய்து கொண்டார். அன்று இரவு அவரோடு தாம்பத்தியத்துக்கு முன்பாக அந்த மன்னருக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன் என்று ஆரம்பிக்கிறார். அந்த கதை சொல்ல சொல்ல நீள்கிறது. இரவு முழுதும் அந்த கதை நீண்டு அந்த கதையின் முடிவு வருவதற்கு முன்பு விடிந்து விடுகிறது. அந்த கதை எப்படி முடிய போகிறது என்பது தெரியாமல் மன்னன் அவரை கொல்லாமல், சரி அடுத்த நாள் இந்த கதையை படி அன்றோடு உன்னுடைய கதையை முடிக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டு அவர் விடுகிறார். இப்படி அந்த பெண் ஒவ்வொரு நாளும் ஒரு கதையை சொல்கிறார். அந்த முடிவு அடுத்த நாள் சொல்லப்படுவதற்கு முன்பாகவே விடிந்து விடுகிற. இப்படி 1001 இரவுகள் கடத்தப்படுகின்றன. இதற்கிடையிலே அந்த மன்னனுக்கு மனமாற்றம் ஏற்படுகிறது. அவர் அந்த பெண்ணை கொல்வதிலிருந்து, பெண்களை இதுபோல பழிதீர்ப்பதிலிருந்து தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்கிறார் என்பதுதான் அந்த கதையுடைய அடிப்படையான விஷயம். இது சொல்கிற விஷயம் என்னவென்றால், ஏதோ நாம் கேட்கிற ஒரு ஃபேரி டேல் என்று சொல்வார்கள், அதுபோல ஒரு கதையாக இது தோன்றலாம். ஆனால் இதனுடைய அடிப்படையானது என்ன என்றால், இலக்கியத்தால் மரணத்தை வெல்ல முடியும், ஒரு கதையால் ஒரு மரணத்தை வெல்ல முடியும் என்பதுதான் அடிப்படையான விஷயம். இது ஏதோ கதையிலே மட்டுமல்ல, இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு நம்புவதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு யுத்தத்தை ஒரு கவிதை நிறுத்திவிடும். ஒரு போரை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் ஒரு கவிதைக்கு இருக்கிறது, ஒரு இலக்கியத்துக்கு இருக்கிறது என்று சொன்னால் நாமெல்லாம் நம்புவதற்கு சிரமப்படுவோம். ஆனால் அது நிறுத்தக்கூடிய வலிமை இந்த கவிதைக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், இன்றைக்கு வெறுப்பு அரசியலால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிற, கரைப்படுத்தப்பட்டிருக்கிற, இறுகி போயிருக்கிற இதயங்களை எல்லாம் அதிலிருந்து விடுவித்து மீண்டும் அந்த உள்ளங்களிலே அன்பை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் அது வேறு எந்த வடிவத்தாலும் முடியாது. இலக்கியம் என்கின்ற ஒரு வடிவத்தால் மட்டும்தான் முடியும். அதை இன்றைக்கு மிக வலிமையாக இந்த உலகுக்கு சொல்லிக் கொண்டிருப்பவை அரபு இலக்கியம், அரபு இலக்கிய பிரதிகள். நான் அரபு கவிதைகளை மட்டுமே மொழிபெயர்த்து ஒரு தொகுப்பை சில ஆண்டுகளுக்கு முன்னாலே வெளியிட்டிருக்கிறேன். அதிலே தாகா முகமது அலி என்கின்ற ஒரு பாலஸ்தீன கவிஞர், அவர் எழுதிய ஒரு கவிதை. இந்த கவிதை மனிதனை மனிதனாக்கக்கூடியது, மனிதத்துவத்தை நமக்கு மீட்டெடுத்து தரக்கூடியது, பழிவாங்கு உணர்விலிருந்து வெறுப்பிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியது. அந்த ஒரு கவிதையை உங்கள் முன்னால் வாசித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அந்த கவிதையினுடைய தலைப்பே வஞ்சம் என்பதுதான். வஞ்சம் என்பதுதான் அந்த கவிதையினுடைய தலைப்பு. அதை எழுதியவர் தாகா முகமது அலி. சில சமயம் நான் விரும்புகிறேன், எனது தந்தையை படுகொலை செய்தவனை, எனது வீட்டை தரைமட்டமாக்கியவனை, இன்னொரு நாட்டுக்கு என்னை அகதியாக விரட்டி அடித்தவனை ஒண்டிக்கு ஒண்டி சந்திக்க வேண்டும். அவன் என்னை கொன்றுவிட்டால் என் ஆன்மா சாந்தி அடையும், இல்லாது போனால் நான் பழி தீர்ப்பேன். ஆனால் என் எதிரிக்கு அவனுக்காக காத்திருக்கும் அம்மா ஒருவர் இருப்பாரேயானால், தனது மகன் வருவதற்கு கால் மணி நேரம் தாமதித்தாலும் வலது கையை துடிக்கும் தன் இதயத்தின் மேல் வைத்தபடி காத்திருக்கும் அப்பா ஒருவார் இருப்பாரேயானால், என்னால் முடியும் என்ற போதிலும் என் எதிரியை நான் கொல்ல மாட்டேன். அதுபோலவே அவனை பார்ப்பதற்காக ஏங்கும் சகோதரனோ சகோதரிகளோ அவனுக்கு இருக்கிறார்கள் என தெரிந்தால், அல்லது அவனை வரவேற்கும் மனைவி அவன் இல்லாது போனால் தாங்க முடியாத அவனது இருப்பில் மகிழும் குழந்தைகள், அல்லது அவனுக்கு நண்பர்கள், கூட்டாளிகள், அவனுக்கு தெரிந்த அண்டை வீட்டார், சிறையில் அல்லது மருத்துவமனையில் அவனோடு இருந்தவர்கள், அவனை பற்றி விசாரிக்கும் பள்ளி தோழர்கள் இருப்பது தெரிந்தால் நான் அவனை கொல்ல மாட்டேன். ஆனால் மரத்திலிருந்து துண்டிக்கப்பட்ட கிளையைப் போல தாயின்றி தந்தையின்றி சகோதரனோ சகோதரியோ இன்றி மனைவியோ குழந்தையோ சுற்றமோ நட்போ சிநேகிதர்களோ கூட்டாளிகளோ இன்றி தானாகவே அவன் தனித்திருந்தால் அந்த தனிமையை மரணத்தின் இம்சை தரும் வேதனையை அதிகரிக்கும் விதமாக நான் எதையும் செய்ய மாட்டேன். மாறாக தெருவில் அவனை பார்த்தால் நான் அலட்சியமாக கடந்து செல்வேன். அவனை பொருட்படுத்தாமல் இருப்பதே ஒருவித வஞ்சம்தான். இந்த கவிதையை எழுதியவர் தாகா முகமது அலி, பாலஸ்தீன மண்ணைச் சேர்ந்தவர். நன்றி. நமக்கு உலகின் பல பகுதிகளை ஒரு நூலிலே எடுத்து தந்து இங்கே வெளியிட்டிருக்கின்ற ஜின்னா அவர்களுக்கு உங்கள் சார்பிலே என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.